என்ன யாரையுமே காணல. ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கேன்.
தீரன் நான் ஒருவன் சொல்ல வந்தேன்.
நல்லா தான் இருக்கீங்க.
வற்றாத பொய்கையிலே
சுபாஷனே லைவுக்கு வந்திருக்கேன். மணி எத்தனைன்னு கேட்டிங்கன்னா ஒம்பது. எல்லாரும் வேலைக்கு போயிருக்காங்க. அன் டைமு ஒரு பத்து மணிக்கு நம்ம லைவ் பண்ணுவோம், யாராவது பார்க்காங்கன்னு. ஆள் இல்லாத டீ கடையில் யாருக்காங்க டீ ஆட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். எங்கள் ஜல்லிக்கட்டு வரப்போ எங்கள் சமூகம் வேணும். ஏன் bro? Hi bro. Bharath bro hi. பரவாயில்ல, ஒரு வழியாக ஒரு ஆள் வந்துட்டார். நல்லா இருக்கீங்களா ப்ரோ? ரொம்ப சந்தோஷம். பெரிய ஃபேனா? ரொம்ப நன்றி ப்ரோ. நீங்கள் சொன்னதே சந்தோஷம். எனக்கு ஃபேன் இருக்காங்கிறது நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும். சந்தோஷம் சந்தோஷம். எந்த ஊர் ப்ரோ உங்களுக்கு? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன். வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கல்லிடைக்குறிச்சியா? பரத் இதெல்லாம் பரத் நீயா ப்ரோ? நீங்கள் ஜேபி காலேஜ்லேயே படிச்சீங்க ப்ரோ? ஆ ஜேபி காலேஜா பரத் ப்ரோ படிச்சீங்க? ஜேபி காலேஜா? இல்லையா? ஓ சரி சரி. எனக்கு ஜூனியர்னு ஒரு பையன், ஜூனியர் ஆர்ட்ஸ் காலேஜா? ஜூனியர், என்னோட ஜூனியர் ஒருத்தர் படிச்சிருந்தார் ஜேபி காலேஜில். அவராக இருக்குமோன்னு நினச்சேன் ஒரு வேளை. பர கல்லிடைக்குறிச்சியில் நிறைய பேர் தெரியுமே. ஆகாஷ்னு ஒரு பையன் இருக்கான். எங்கள் அண்ணா கூட ஒர்க் பண்ணுறீங்களா? தஞ்சாவூர்லேயே வேலை பார்க்குறீங்க? தஞ்சாவூரில் தான் எங்கள் அண்ணன் வேலை பார்க்குறான். ஆமாம், தஞ்சாவூரில் தான் வேலை பார்க்குறான். உண்மையாக தான் சொல்கிறீங்களா? தஞ்சாவூரில் அவன் தினத்தந்தியில் இருக்கான் எங்கள் அண்ணன். நீங்கள் தஞ்சாவூர் தானா? கள்ளக்குறிச்சியிலேருந்து தஞ்சாவூரில் வேலை பார்க்குறீங்களா? ஆமாம், பால்வண்ணே என் அண்ணன் தான், என் அண்ணன் தான், என் அண்ணன் தான். தஞ்சாவூரில் அவன் தினத்தந்தியில் சப் எடிட்டராக இருக்கான் ப்ரோ. நான் வந்தேண்ணே, நீ உங்களை பார்க்கலையே, அவங்க கூட இருக்கீங்க. நான் மாலை மலரில் ஒர்க். ஓ மாலை மலரா? நான் உன்கிட்ட கேட்குறேன், தஞ்சாவூரில் மாலை மலரில் ஒர்க் பண்ணுறீங்களோ? பரத் சகோ கள்ளக்குறிச்சி. நான் வந்திருந்தேனே, உங்களை பார்க்கலாமா? நேரில் பார்த்து பார்க்காம விட்டுட்டேனே. தஞ்சாவூருக்கு வந்திருந்தேன் ப்ரோ. நீ என்னைய பார்க்க வந்திருக்கலாம்ல.
உங்களை பார்க்காம விட்டுட்டேனே. அப்படியா? சரி சரி. இப்போ எங்கே இருக்கீங்க? உங்களை பார்க்க வரலாமா? ஓ சரி சரி சரி. ரீல்ஸ் பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சா ரீல்ஸு? அதான் எங்கே போய் தஞ்சாவூருக்கு போனோம் அப்படிங்கிறதுக்காண்டி போய் ரீல்ஸ் எடுத்து போட்டுச்சு. ஆமாம், இப்போ தஞ்சாவூரில் தான் இருக்கீங்களா? சந்தோஷம். அண்ணனை கேட்டதை சொல்லுங்கள். எங்கள் அண்ணன்கிட்ட உங்கள் நம்பர் வாங்கிக்கிட்டேன், ஃபோன் நம்பர். எங்கள் அண்ணனுக்கு உங்கள்கிட்ட கே உங்களை கேட்டு பார்க்க எங்கள் அண்ணன்ட்ட. நெக்ஸ்ட் டைம் தஞ்சாவூர் வந்தால் மீட் பண்ணலாம் ப்ரோ. கண்டிப்பாக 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 மீட் பண்ணுறோம். உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப பிக் ஃபேன் இருக்கீங்களா? எனக்கு ஃபேன் இருக்குங்கிறதே நீங்கள் சொல்லி தான் தெரியும் ப்ரோ. ரொம்ப நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. பரத் வீட்டில் எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கள் அம்மா அப்பாவை.
வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தி. பலத்த மழை காரணமாக விமான நிலைய மேற்கூரை சரிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது.
சரி ப்ரோ, சாப்பிட்டீங்களா?
வாகனங்கள் மீது விழுந்ததன் காரணமாக நான்கு பேர் காயமடைந்திருக்கிறார்கள்.
உங்களை உங்கள்கிட்ட பேசினே ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட் டைம் லைவ் போட்டிருக்கேன், ஃபஸ்ட் டைம் எனக்கு மெசேஜ் பண்ணி என்கிட்ட பேசியிருக்கீங்க.
விபத்துக்குள்ளான விபத்தில் ஒன்றாவது முனையத்தில் பிற்பகல் இரண்டு மணி வரை விமான சேவை நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ரொம்ப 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 சந்தோஷம் பரத் ப்ரோ. ப்ரோ என் ஃப்ரெண்டு பேசுதான். அப்படியா? சொல்லுங்க சொல்லுங்க. யார் உங்கள் ஃப்ரெண்டோட நேம்?
டெல்லி விமான நிலையத்தின் ஒன்றாவது முனையத்தில் பிற்பகல் இரண்டு மணி வரை விமான சேவை நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பலத்த மழை காரணமாக விமான நிலைய மேற்கூரை சரிந்து விழுந்த விபத்து ஏற்பட்டது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் நான் உங்கள் பக்கத்து ஊர் தான் ப்ரோ. ஆ சொல்லுங்க. முதலாப்பட்டி இருக்குது எங்கள் ஊர் பக்கத்தில், கோட்டலாப்பட்டி இருக்குது.
மேற்கூரை சரிந்து விழுந்தது விமான நிலையத்தின் ஒன்றாவது முனையத்தில் இரண்டு மணி வரை விமான சேவையானது நிறுத்தப்பட்டுள்ளது.
கணேஷ் கணேஷ் ப்ரோ, கணேஷ் ப்ரோ, சந்தோஷம் சந்தோஷம். லைவ்ல உங்களெல்லாம் பார்க்குறேன், ரொம்பவே சந்தோஷம் சந்தோஷம்.
இரண்டாவது முனையத்தில் இருந்து பயணித்தவர்கள் இரண்டு மூன்றாவது முனையங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர்.
ரொம்ப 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 சந்தோஷம் கணேஷ் சகோ. எனக்கு லைவ் போட்டு பழக்கம் கிடையாது. சரி இன்னைக்கு வருவோம், மணி எத்தனை ஒம்பது ஆயிடுச்சு, எல்லாரும் வேலைக்கு போயிருப்பாங்க, யார் வரப்போறான்னு நினச்சேன்.
டெல்லி விமான நிலையத்தின் ஒன்றாவது முனையத்தில் பிற்பகல் இரண்டு மணி வரை விமான சேவையானது நிறுத்தப்பட்டிருக்கிறது.
சரி சந்தோஷம், இவ்வளோ பேர் வந்து என்கிட்ட பேசுகிறது ரொம்ப சந்தோஷம்.
பலத்த மழை காரணமாக விமான நிலைய மேற்கூரை சரிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது.
கணேஷ் ரொம்ப சந்தோஷம். வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எந்த ஊர்? பக்கத்து ஊர்னா எந்த ஊர் உங்களுக்கு? பக்கத்து கள்ளக்குறிச்சி பக்கத்துலையா?
வாகனங்கள் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் அதில் பயணித்த நான்கு பேர் காயமடைந்திருக்கிறார்கள்.
கணேஷ் கணேஷ்
ஒன்றாவது முனையத்தில் இருந்து பயணித்தவர்கள் இரண்டு மூன்றாவது முனையங்களுக்கு அழைத்துச் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மு முதலியார்பட்டியா? சரி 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 சரி.
கனமழை காரணமாக டெல்லியில் மெட்ரோ ரயில் சேவையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
முதலியார்பட்டி முதலியார்பட்டி கணேஷ் கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். என் ஃப்ரெண்டு ஜெயராம் இருக்காங்க முதலியார்பட்டி, கோட்லாப்பட்டியில் ஜெயராம்னு ஒருத்தர் இருக்கான்.
டெல்லி விமான நிலையத்தின் ஒன்றாவது முனையத்தில் பிற்பகல் இரண்டு மணி வரை விமான சேவை நிறுத்தப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆ முதலியார்பட்டியில் நிறைய பேர் தெரியும் எனக்கு.
பலத்த மழை காரணமாக விமான நிலைய மேற்கூரை சரிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது.
ஃபுட்பால்லாம் விளையாட வந்திருக்கான்
இந்த விபத்தை அடுத்து ஒன்றாவது முனையத்தில் இரண்டு மணி வரை விமான சேவை நிறுத்தப்படுவதாகவும் ஒன்றாவது முனையத்தில் இருந்து பயணித்தவர்கள் இரண்டு மூன்றாவது முனையங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர் என்றும் தெரியவந்திருக்கிறது.
கணேஷ் ப்ரோ. Bharath bro, Ganesh bro ரொம்ப thanks லைவ்ல வந்து எனக்கு மெசேஜ் பண்ணதுக்கு. வீட்டில் எல்லாரும் கேட்டதை சொல்லிடுங்க. கணேஷ் ப்ரோ தஞ்சாவூரில் தான் இருக்கீங்களா?
கனமழை காரணமாக டெல்லியில் மெட்ரோ ரயில் சேவையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
கணேஷ் ப்ரோ தஞ்சாவூரில் தான் இருக்கீங்களா?
நேற்றும் இன்றும் பெய்த கனமழை காரணமாக சாலை போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் விமான சேவையும் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல மெட்ரோ ரயில் சேவையும் பாதிக்கப்பட்டிருப்பதால் கூடுதலாக எண்ணூறு போக்குவரத்து ஸ்தம்பித்திருக்கிறது.
அப்படியா? பால்வண்ணன் கூட ஒர்க் பண்ணுறான்னா அவங்க கூட ரூமில் இருக்கானா, இல்லைன்னா தனியாக வேறு ரூமில் இருக்காங்களா? எங்கள் அண்ணன் கணேஷ் பால்வண்ணன் கூட தான் ஒர்க் பண்ணுறேன். கணேஷ் நான் வந்திருந்தேனே, அவங்கள பார்க்கலையே.
சாலைகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதால் வாகன ஓட்டிகள் மிகவும் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர்.
அப்போ எங்கள் அண்ணன் கூட ஒருத்தர் தான் ரூமில் ஸ்டே பண்ணியிருக்காங்க, அதுவும் பெரிய ஆள் தான்.
தமிழகத்தில் பலத்த மழை காரணமாக ரயில்வே போக்குவரத்து சேவையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
நீங்கள் தனியாக இருக்கீங்களா? எங்கள் அண்ணன் கூட ரூமில் இருப்பீங்களா?
விமான நிலையத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒன்றாவது முனையத்தில் சேவை நிறுத்தப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஓ சரி சரி, வேறு ரூமா? அதான் நான் பார்த்துருக்க மாட்டேன். எங்கள் அண்ணன்ட்ட கேட்குறேன், பரத் ப்ரோவையும் கேட்குறேன், கணேஷுக்கு கணேஷ் சகோவையும் எங்கள் அண்ணன்ட்ட கேட்டு கண்டிப்பாக கேட்குறேன். ப்ரோ லைவ்ல இன்னைக்கு நீங்கள் வந்து என்கிட்ட பேசுனது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது.
மேற்கூரை சரிந்து விழுந்து விபத்துக்குள்ளானதை அடுத்து ஒன்றாவது முனையத்தில் இரண்டு மணி வரை
நாங்கள் ஆஃபீஸ் ரூமில் இருக்கோம் ப்ரோவா. ஓ சரி சரி, எங்கள் அண்ணன் வந்து தனியாக ஸ்டே பண்ணியிருக்கான். எங்கள் அண்ணன் தனியாக ஸ்டே பண்ணியிருக்கான். கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா உடம்பு பார்த்துக்கிடுங்க. வீட்டில் எல்லாரையும் கேட்டதை சொல்லுங்கள். எல்லாரையும் சந்திச்சே ரொம்பவே சந்தோஷம். ரொம்ப நன்றி ப்ரோ. பரத் ப்ரோ ஊருக்கு வந்துட்டு கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுங்க. பரத் கல்றக்குறிச்சியிலேருந்து ஒரு பரத் இருக்கான், அவங்ககிட்ட என் நம்பர் இருக்குது, அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா தருவான் உங்களுக்கு. ஐயாவின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் உண்டு. கண்டிப்பா கண்டிப்பா. ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு. கோயில் திருவிழாக்கு வாங்க, கடை கடைசி நேருக்கு வாங்க. ஆவணி திருவிழா, புரட்டாசி திருவிழா எல்லாம் இருக்குது, வந்துருங்க கோயில் கூட. ரொம்ப நன்றி ப்ரோ. முத நேரம் உங்ககிட்ட தான் பேசியிருக்கேன் லைவ்ல. இவ்வளோ பேசுனதே சந்தோஷம் எனக்கு. உங்க டைம் ஒதுக்கி எனக்காண்டி கமெண்ட்ல இருந்து பேசுனதுக்கு ரொம்ப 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 நன்றி ப்ரோ. நல்லா சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்கிடுங்க. நல்லா சாப்பிடுங்க, உடம்பு முக்கியம். கண்டிப்பா ஒரு நாள் வீடியோ போடுவோம், உங்களை சந்திச்சு வீடியோ எடுப்பேன். ரொம்ப நன்றி பரத் ப்ரோ. பரத் ப்ரோ ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் லைவ்ல ஃபர்ஸ்ட் டைம் உங்ககிட்ட தான் பேசியிருக்கேன். கணேஷ் சகோவையும் கேட்டதா சொல்லுங்க. கணேஷ் கணேஷ் ப்ரோ நீங்களும் நல்லா சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துடுங்க. அம்மா அப்பா கேட்டதா சொல்லுங்க. வேலை பாருங்க. கல்யாணத்துக்கு மறக்காம ரெண்டு பேரும் கூப்பிட்டுருங்க. உங்க கல்யாணத்தை நம்ம சேனல்ல கண்டிப்பா விளாக்ஸ் போட்டுருவோம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. டியூட்டி போகணும் ப்ரோ. கண்டிப்பா கண்டிப்பா பார்த்து போயிட்டாங்க. வேலை முக்கியம், வேலை முக்கியம். வேலை நடக்கட்டும் நல்லபடியா. டியூட்டி போகணும், கண்டிப்பா போயிட்டாங்க. கண்டிப்பா கண்டிப்பா. அண்ணன் அண்ணனை கேட்டதை சொல்லுங்க, உங்க தம்பி லைவ்ல பேசணும் அப்படின்னு சொல்லுங்க அண்ணன்ட்ட.
என் உத்தரவாட்டி உத்தரம்
ராஜ்குமார் என் ஃப்ரெண்டு. ஆமா, மேல அடிக்க வருவாங்களா? அவனை தெரியும், அவன்கிட்ட கேட்கேன். பரத் ப்ரோவும் கணேஷ் ப்ரோவும் தெரியுமான்னு கேட்கேன். ராஜ்குமார் அடிக்க வருவான், அடிக்க வருவான். நல்லா அடிப்பான் செட்டா மேளம்.
நீ இருப்பாய் என்
ராஜ்குமார் தெரியும். நானும் அவனும் ரீல்ஸ் பண்ணியிருக்கோமே, ரோசா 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 அந்த பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணியிருக்கோம். சிவந்திபுரத்து பையன்.
கொண்டு போய்விடுவேன் மகனே.
கண்டிப்பா bro. Okay okay bro, okay bro. ராஜ்குமார்கிட்ட கேட்குறேன்.
சொல்லாதே என் மகனே.
கண்டிப்பா உங்களை ராஜ்குமார்கிட்ட கேட்குறேன்.
கற்பித்த கடமை
கண்டிப்பா உங்கள்கிட்ட பேசினா ரொம்ப நன்றி ப்ரோ. இப்போ சந்தோஷம். பரத் ப்ரோ, கணேஷ் ப்ரோ ரெண்டு பேர்கிட்டையும் ரெண்டு பேரையும் ராஜ்குமார்கிட்ட கேட்குறேன்.
ஆணும் பெண்ணும்
கண்டிப்பா உடம்பு நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கு. எனக்கு என்ன ஒரு வேலை இல்லை. நம்ம செண்டை அடிக்க போகிறோம், அடுத்து கச்சேரிக்கு போகிறோம், பாட்டு பிடிக்க. வேற ஒரு பக்கம் போகல, வீட்டில் தான் இருக்குது.
தானமும் செய்து வந்து படைப்பீர்கள் எங்கள் மகா. மகனை வட்டமற்ற சாலையிலே அழுகாமல் நீ இருக்க அண்டங்கள் தந்தேனடா. பதறாதே என் மகனே.
சந்தோஷம். ஆமா, பால்வண்ணன் என்னை பற்றி நிறையா சொல்லியிருக்கானா? ஆமா ப்ரோ, அவன் என்ன எதுவும் கேட்காததுனால தான் நான் இப்படி இருக்க முடியுது. இல்லை வேலைக்கு போல, ஒழுங்கா படிக்க வேலையை பாரு அப்படின்னு சொல்லியிருந்தான் அவன் அப்படிங்க இருக்க முடியும். பால்வண்ணே பால்வண்ணன் பால்வண்ணன் வேலையை அங்கே தஞ்சாவூர்ல தான் இருப்பான். அவன்கிட்ட பேசுங்க நிறைய, என்னை பற்றி நிறைய சொல்லுவான். அசிங்க அசிங்கமாகவும் சொல்லுவான் நிறையா.
உன் உச்சி சீரகமடா
கண்டிப்பா
ஒருவருக்கும்
நான் கண்டிப்பா உங்கள்கிட்ட உங்களை பத்தி எங்க அண்ணன்ட்ட விசாரிக்கேன். பால்வண்ணன்ட்ட ப பரத் ப்ரோன்னு ஒருத்தங்க பேசுனாங்க, மாலை மலர்ல வேலை பார்க்குறாங்கன்னு கேட்டு பார்க்குறேன்.
பகை எனக்கு இல்லையடா. யாருக்கும் பதறாதே,
ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ.
அச்சம் இல்லை என் மகனே.
என்னைய பத்தி நல்ல பெருமையா சொல்லுங்க எங்க அண்ணன்கிட்ட. உங்க தம்பி ரொம்ப நல்லவர் வல்லவர் அப்படின்னுங்க. இது லைவ் போயிட்டு இருக்கு.
பாப்பா அம்மா கண்டிப்பா அம்மா அப்பா பின்னாடி நின்னாங்களா அவங்க தான். அதான் யாரோ வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருக்காவளோ நினைச்சிக்கிட்டா லைவ்னோடனே ஓடிட்டாங்க. கண்டிப்பா அம்மா கேட்டதை சொல்லுங்க. உங்க வீட்லயே அம்மா கேட்டதை சொல்லுங்க பரத் ப்ரோ.
இனி நமக்கொரு ஒழுங்கு வேணும், நாம் சொல்வோம் மொழியும் பள்ளியிலே வைத்திருந்தே பாதையிலே போகவிட்டே.
பரத் ப்ரோ, கணேஷ் ப்ரோ, உங்களை மறக்கவே மாட்டேன் கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் லைவுக்கு நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்ககிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா கள்ளக்குறிச்சியிலே முதல்ல அப்படிலே வந்து உங்களை ஒரு நாள் சந்திக்கிறேன்.
கையோடு கையெடுத்து
உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன், மறக்காம சந்திக்கிறேன்.
எல்லோரும் கூடிக்கொண்டு போய்விடுங்கோ. சராசரத்தை நோக்கி தான தர்மம் செய்திடுங்கோ. நல்லவர் இட்ட தர்மம் நாள்தோறும் பொங்குமடா. தராதவனும் நல்லவன், நல்லவனும் பொல்லாதவனும் எல்லாரும் நல்லவன் என்று சொல்லிவிடு.
என்னது?
அவங்க பார்ப்பாங்க நம்மளை லைவ்ல.
யாரு பாக்கா? லைஃப்ல யாரு இருக்கா?
ஆ ஒரு ரெண்டு பேரும் பார்க்காங்க, யாரும் பார்க்காங்க தெரியல.
அங்க யாரு இருந்து பாக்கா?
சரி, எல்லாருக்கும் பாய், டாடா டாடா.
அண்ணனுக்கு பொண்ணு இருந்தா சொல்லு.
அண்ணனுக்கு பொண்ணு என்ன?
ஆ, பொண்ணு இருந்தா சொல்லு. அட இருடா.
அம்மா சொல்றாங்க அண்ணனுக்கு பொண்ணு இருந்தா மறக்காம எல்லாரும் சொல்லுவீங்களாம். அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்க, மறக்காம எல்லாரும் சொல்லுங்க.
எல்லாத்தையும் தெரியும்.
எல்லாத்தையும் சொல்லிடாதீங்க எங்க அப்படிங்க. பாய் பாய் பாய்.
யாருல?
யூடியூப்ல லைவ் போடலாம். இப்போ நம்ம பேசுறது எல்லாருக்கும் கேட்கும். இப்போ மூணு பேர் பார்க்காங்க, நம்ம யாரும் தெரியல. எல்லாருக்கும் பாய் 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 பாய்.
ஏ கட் பண்ணிடா.
எதுக்கு இவ்வளோ கிட்ட ஒன்றும் இவ்வளோ பயப்படாம.
கட் பண்ணு.
யாருங்க ஒருத்தர்? மட்ட ரவி, நல்லா இருக்கீங்களா? Hi bro, hi bro, hi மட்ட ரவி ப்ரோ, ஹாய் ஹாய். நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? வணக்கம் வணக்கம். Hi hi hi.
நான் தான் கொடுத்தவர் பறிக்க வரேன் நான் மகனே. மந்திரவாள் தான் வாங்கி இந்திரனும் பதிலேறி
என்னடா பண்றா பாப்பா?
சந்திரனும்
யாருடா?
பாப்பா மெசேஜ் அனுப்பியிருக்கா லைவ்ல.
பாப்பா பாப்பா
என்ன பண்ண பாப்பா? நான் லைவ் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய ஃபேன்ஸ்ட்ட பேசிட்டு இருக்கேன்.
காப்பி குடி, காப்பி குடி.
யார் அந்த ஃபேன்ஸ்ன்னு கேட்டா நீ ஒருத்தர் தான்.
அவ எங்க இருந்தா?
அவ என்னடா பண்ணிட்டு இருக்கேங்கா?
ஆ?
டீ குடிச்சிட்டு இருக்கேன்.
அரே, சாமான் இருக்காரு. போன் மாடே பாக்க.
கபில என்ன பண்ண பாப்பா பண்ணதான்? கபில என்ன பண்ணுதான்?
பாப்பா, அம்மா காப்பி போட்டு இட்லி வைக்க போறேன்.
பாரு பாருங்க வந்து சொல்லு சொல்லு, கேட்கும் கேட்கும்.
ஆ, கேட்காத. ஆமா, வேண்டாம் வேண்டாம்.
உன் அம்மா ஏதோ சொல்லணுங்க பாப்பா. அவ மட்டும் தான் இருக்கா? அவ இட்லி அவிக்க போறானா, அதை மட்டும் சொல்லுதா. நீ பேசுறது கேட்காவா? நீ மெசேஜ் பண்ணாதான்ல கேட்கும், அது எப்படி கேட்கும்? நீ மெசேஜ் பண்ணா அது எனக்கு தெரியும். மெசேஜ்ல நான் பேச உனக்கு கேட்கும். சரி பாத்துக்கோ தம்பியை, பாத்துக்க நல்லா. கடைசி நேரத்துக்கு வா கூப்பிட்டு. ஆமா இட்லி அவிக்கலாம், அதை வந்துட்டு சொல்லுதா. இங்க வந்து சொல்லுங்கன்னு சொல்ல மாட்டேங்கா. இல்லை எல்லாரும் பாப்பாவா பிடிக்கா. பார்க்கறது ரெண்டு பேர் தான் பார்க்காவ, நீ ஒண்ணு பார்க்க வேற யார் பார்க்காவளோ யாருக்கு தெரியும்.
சரி பாப்பா. முயல் கேமிங் ஏழு தம்பி செல்வம் நல்லா இருக்கியால? சேனல் எப்படி போயிட்டு இருக்கு? பாப்பா டாட்டா. செல்வம் செல்வம் நல்லா இருக்கியா செல்வம்? முயல் கேமிங் செல்வம் அயனார்குளம் ப்ரோ. அயனார்குளத்துல உங்க பிக் ஃபேன் ப்ரோ. உங்க சேனல் அடிக்கடி பார்ப்பேன் ப்ரோ. முயல் கேமிங் ப்ரோ.
மாமுனியின் சொன்னேன் பத்திரத்தை பள்ளி வைத்து பறந்து கொடு நீ மகனே.
ராமநாதன் நல்லா இருக்கீங்களா Ramanathan? I am big fan bro. உங்க உங்க ஃபுட்பால் கேமிங்க்கு ஒரு பெரிய ஃபேன் ப்ரோ.
உவந்து
நீங்க அடிக்கிற கோல்லாம் பட்டை கிளப்பும் ப்ரோ.
பிரியமாய் இருக்க வேணும்,
உங்க கூட கேம் விளையாடுற ரொம்ப மிஸ் பண்ற Ramanathan bro.
சண்டை போடாதே மகனே. பத்திரத்தை
A K rowdies
வாங்குங்கடா மகனே.
Ramanathan bro வீட்டில் எல்லாரும் கேட்டதை சொல்லுங்க. சபி லவ்வா?
அவரவர் கூடு
நீ தான் வேணும் கல்யாணம் பண்ணிக்கிறியா? ஒண்ணும் வேண்டாம் ப்ரோ, உங்க அன்பு மட்டுமே போதும். யாரு மாப்பிள்ளை மாதிரி தருது போட்டோ.
பத்திரத்தை பள்ளியே தான் வைத்து பணிவிடைகள் செய்திடுவார்.
மாப்பிள்ளை நீயா? ஆமா மாப்பிள்ளை தான். உன் போட்டோ தெரிய மாட்டேங்குது மாப்பிள்ளை ப்ரொஃபைல். நான் எவனோ நம்மளை கலாய்க்கான்னு நினைச்சுக்கிட்டேன்.
ஏழு இந்த வேலைக்கு போக போறேன்.
போயிட்டு வா.
இந்த இட்லி இந்த அடுப்புல வச்சிருக்கேன்.
சரி
தரும பதிகிடக்கும் என் மகனே.
மாப்பிள்ளை நல்லா இருக்கியா மாப்பிள்ளை? வெங்கடாமுட்டி மாப்பிள்ளை
தரும தங்க
கிட்ட வந்து பாரு. சாரி சாரி, நான் உன் ப்ரொஃபைலை பார்த்துட்டேன் மாப்பிள்ளை. நீனா நீனான்னு பார்த்தேன். நான் பேச கேட்கல எல்லாருக்கும். பின்னாடி வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு.
அம்மைமார் பத்திரம்,
ஆமா சதீஷ் தான் பாப்பா என்ன கலாய்க்கான், என்ன கலாய்க்கா தெரியுமா? உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கான் பாப்பா. என்னன்னு கேள அவனே. சதீஷே தானே.
திருநெல்வேலி மார்பத்திரம், பாங்குறது
ராமநாதன் ப்ரோ செல்வம்,
ஐயாப்பதி உட்பட பத்திரம்,
உங்க ஃபுட்பால் கேமரா ரொம்ப மிஸ் பண்றேன். கிரவுண்டுக்கு விளையாட வர முடியல மாப்பிள்ளை.
பள்ளத்து
நேரத்து பிரைட்டு கச்சேரி பட்டை கிளப்பியாச்சு.
தாமரை குளம்பதி
ஐநூறுரூவா கொடுப்பாங்க எல்லாருக்கும். எல்லாருக்கும் இரநூறுவா கொடுத்தாங்க. புதுசாக நான் போனேன், எனக்கு ஐநூறுரூவா தந்தாங்க. நல்லா தபேலா வாசிச்சேன் அப்படிங்கிறனால போ போ பாட்டு படிக்க சொல்லுதே அப்படின்னாங்க. உடனே பாட்டு படிக்க தர மாட்டோம் தம்பி, நீ கொஞ்சம் நல்லா ப கூட கூட ஒத்தாசை பண்ணோம்னா நல்லா பண்ணலாம் தம்பி, ப பாட்டு படிக்க தந்துடுதே அப்படின்னாங்க. வீடியோ அப்லோட் பண்ணதேன் பாரு யூடியூப்ல.
பற்பல ஊர் ஜனங்களுக்கும் கூடிய பத்திரம்.
சாபி லவ். கண்டிப்பா நான் வருவேன் உங்க ஊர்ல கச்சேரிக்கு நான் வருவேன். எனக்கு நீ இரநூறுவா குத்தணும் சரியா மேடைக்கு வந்து. இனிமேல் தொடர்ச்சியா அண்ணன் கூட போயிடுவேன்.
என்ன இருக்கு?
மூணு நாள் ஒரு மாசத்துக்கே முப்பது நாள் தான். ஆனா பிரைட்டன் நாற்பத்தி மூணு கச்சேரி வருது ஒரு மாசத்துக்கு. ஏ என்னது ஸ்டேஜ் ஏறண்டாமா? என்ன மாப்பிள்ள நீ எப்படி சொல்லுத? நீங்க தான் ரெக்கமெண்ட் பண்ணணும் பிரைட்டன்டா. பிரைட்டனே அந்த பையனை பாட்டு படிக்க விடுங்க, அவர் பாட்டு படிக்க கேட்கணும் நாங்க அப்படின்னு நீங்க பிரைட்டன் சொல்லணும் சரியா? எனக்கு உங்க ஊர்ல எவ்வளவு ஃபேன் இருக்கா தெரியுமா மாப்பிள்ள வெங்கடாம்பட்டியில? நான் பாட்டு படிச்சாதான் கச்சேரியா நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அசத்தல் ஆஃபர் அறிமுகம் செய்கிறது நம்ம செரிநெட்.
அந்த அளவுக்கு இருக்கு எனக்கு ஃபேன் பேஜ்.
சம்மர் ஸ்பீடில் ஒன் ஜிபிபிஎஸ் வரை கட்டணம் ரூபாய் ஃபோர் நைன்டி நைன் முதல்.
அஞ்சு பேர் பார்க்காங்க, மூணு பேர் பார்க்காங்கண்ணே.
மேலும் எண்ணற்ற மகிழ்ச்சியான பிளான்கள் உள்ளது.
கண்டிப்பா சொல்லி ஆ
அண்ணே, அம்மா கொஞ்சம் விட்டுறேன், கொஞ்சம் வேலைக்கு போறேன்.
நடந்து போ.
வந்து பேசேன்.
சரி மாப்பிள்ள, அம்மா வந்து வேலைக்கு கொண்டு போய் விடணுங்காங்க, நான் போய் விட்டுட்டு வந்துடுறேன். எல்லாருக்கும் பாய் மாப்பிள்ள, டாட்டா, பாய் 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 பாய். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரேன் மறுபடியும் லைவுக்கு.